வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பற்றி தெரிந்து வருகிறோம். அந்த வகையில் இன்று Titanic கப்பலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆர் எம் எஸ் Titanic என்பது ஓர் ஆடம்பர பயணிகள் கப்பல் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. இது வட அயர்லாந்து பெல்பஸ்ட் நகரத்தில் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் முதன் முதலாக சேவைக்கு விடப்பட்ட பொழுது இது உலகிலேயே மிக பெரிய பயணிகள் நீராவி கலந்த கப்பலாக கூறப்படுகிறது. Titanic தனது முதல் பயணத்தின் போது ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு வட அட்லாண்டிக் பெருங்கடலில் பனிப்பாறை ஒன்றின் மீது மோதியது. மோதியதில் இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்களில் ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் முன்றாகவே மூழ்கியது. இது ஒரு பெரிய துயர சம்பவமாகவே இருந்திருக்கிறது அக்காலகட்டத்தில். Titanic கடலில் மூழ்கியதில் அதில் பயணம் செய்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் கொல்லப்பட்ட நிகழ்வு மிக பெரிய கடல் அழிவாக கருதப்படுகிறது. Titanic கப்பல் அக்காலத்தில் மிகவும் மேம்பாடும் தொழில்நுட்பமும் கொண்டதாக கட்டப்பட்டதாக தெரிவிக்கிறார்கள். இதில் நீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகளே இல்லாத அளவிற்கு கட்டப்பட்டிருக்கிறது. அது மூழ்கவே முடியாதெனவும் கருதப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு கப்பல் மூழ்கியது உலகத்தில் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியது, பெரும் பரபரப்பை உண்டு பண்ணியது. கப்பலில் சேதமடைந்த பகுதிகள் செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ராபர்ட் பிளாட் தலைமையில் ஆய்வாளர்கள் குழு ஒன்றை கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். Titanic கப்பல் இப்பொழுது கடல் மட்டத்தில் இருந்து பன்னிரெண்டாயிரத்தி அடி ஆழத்தில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாழத்தில் நீரின் அழுத்தம் ஒரு சதுர அங்குலம் ஏழாயிரத்திற்கும் மேல் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கிறார்கள். முதல் முதலில் Titanic கப்பல் தனது முதல் பயணத்தை இங்கிலாந்தில் இருந்து சவுத்தம்பர்ட் துறைமுகத்தில் இருந்து நியூயார்க் நகரை நோக்கி புதன்கிழமை ஏப்ரல் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் இக்கப்பல் எட்வர்ட் ஸ்மித் தலைமையில் தொடங்கப்பட்டது. புறப்படும் பொழுது டைட்டானிக்கின் உந்திகளும் தாக்கமும் அங்கிருந்து நியூயார்க் என்ற கப்பலை நகர்த்தி டைட்டானிக்கு மிக அருகில் செல்ல வைத்திருக்கிறார்கள். இதனால் அது ஒரு மணி நேரம் தாமதித்தே புறப்பட்டிருக்கிறது. ஆங்கில கால்வாயை தாண்டியதும் பிரேசில் சேர்ப்பூரில் நிறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் பணிக்காக ஏற்பாடுகளும் மீண்டும் அடுத்த நாள் அயர்லாந்து குயின்ஸ்டாண்டுடன் என்ற இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. நியூயார்க்கை நோக்கி இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது பணிகளுடன் செல்ல தொடங்கியது. Titanic கப்பல் மூன்று பகுதிகளாகவும் மூன்று வகுப்புகளை கொண்டதாகவும் இருக்கிறது. மூன்றாவது வகுப்பு கீழ் வகுப்பு. பொதுவாக அமெரிக்காவில் குடியேறுவதற்காக சென்றவர்களுக்கு இதில் அதிகமாக இருந்தனர். முதல் வகுப்பில் பல புகழ்பெற்ற கோடீஸ்வரர்களும் சென்றிருக்கிறார்கள். இந்த கப்பலில் மொத்தம் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று பேர் சென்றிருக்கிறார்கள். இதில் எழுநூத்தி ஆறு பேர் மட்டுமே காப்பாற்றப்பட்டனர். ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேர் உயிரிழந்தனர். இவர்களில் பெரும்பாலானோர் கடலிலேயே அதிகமாக குளிர் தாங்காமல் உயிரிழந்தவர்களாக கூறப்படுகிறது. அடுத்து Titanic கப்பலை தேடிச் சென்ற Titanic நீரில் மூழ்கி உள்ளிருந்தோர் வெடிப்பு நிகழ்வு விபத்து உள்ளாக்கப்பட்டதாக தெரிகிறது. அதில் பயணித்த ஐந்து பேரும் உயிரிழந்தனர். கடலில் மேற்பகுதியில் இருந்து நாற்பதாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு செல்வது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அங்கேயே பல அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்று இந்த பதிவில் Titanic எப்பொழுது மூழ்கியது என்பதை பற்றியும் Titanic எத்தனை அடி ஆழத்தில் மூழ்கியிருந்தது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் டைட்டானிக்கை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இந்த பதிவிற்காக உங்களது பொன்னான நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி, வணக்கம்.